வேலை இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு கூட ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் கிடைக்கும் தேடணும், வேலை வாய்ப்புகளை தேடினா போதும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஜாதக ரீதியாக பத்தாம் இடமோ ஆறாம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தியும் செல்லுமானால் வேலை வாய்ப்பு உண்மையிலேயே நல்லபடியாக கிடைக்கும். அது போலனா கிடைக்காது. சரிங்களா? ஆல்ரெடி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கடுமையான ப்ரெஷர்ஸ் இருக்கலாம், அல்லது பணிச்சுமை சற்று கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனாலும் வேலை இருக்கும், வருமானம் இருக்கும். அதான் ப்ளஸ் பாயிண்ட் அங்கே. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலம். இன்கம் எப்படி இருக்கும், வருமானம், பண வரவு எப்படி இருக்கும், பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆண்டினை பொறுத்த மட்டிலும் பரவாயில்லை. வரவுக்கும் செலவுக்கும் கிட்டத்தட்ட சரியா போகிற மாதிரியான வருமானத்தை தான் தரும். பெரிய அளவு சேமிக்க முடியாது. வேலை இருக்கும், வருமானம் இருக்கும், ஆனால் அதுக்கு நிகரான செலவுகளும் இருக்கும். பெரிய அளவில் சேமிக்க முடியாது. செலவுகள் ஒரு பக்கம் நடந்த வண்ணமே காணப்படுகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். தொழில், பொருளாதாரம், வேலை, ஆரோக்கியம், கடன் அமைப்புகளை பார்த்துட்டோம். இதில் ஆரோக்கியம், ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னாங்க, இந்த காலகட்டம் உடல்நிலையில் அப்பப்போ தொந்தரவுகளை கொடுக்கும். ஹெல்த்தை பார்த்துட்டு தான் இருக்கணும். ரிக்கவர் ஆகும்னு வச்சுங்களேன், மூணுல கேது இருக்கிறதுனால. இருந்தாலும் அடிக்கடி உடல்நலன் சார்ந்து ஒரு மந்தமோ தொந்தரவோ ஏற்படும். அதனால் மருத்துவ செலவுகள் அப்பப்போ செய்கிற மாதிரியாக தான் இருக்கும். ஜாதக ரீதியாகவும் மூணாம் இடமோ பன்னெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் செல்லுமானால் உறுதியாக இந்த அமைப்பு கைகூடி வந்துவிடும் என்பதில் எந்த கவலையும் இல்லை. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். நண்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சனி பெயர்வு பெற இருக்கிறார், ராகு கேதுக்கள் பெயர்வு பெற இருக்கிறார்கள், குரு பகவான் பெயர்வு பெற இருக்கிறார். இது எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கப்படி. குருவும் ராகு கேதுக்களும் மே மாதத்திலும், சனி பகவான் மார்ச் மாத இறுதியிலும் பெயர்வு பெற இருக்கிறார்கள். எப்பவுமே இந்த ராஜ கிரகங்கள் பெயர்வாகின்ற பொழுது இருக்கிறது நான்கு கிரகங்கள் தான் வருட கிரகங்கள்னு சொல்லுவோம். சனி, ராகு, கேதுக்கள், குரு. இந்த நான்கு கிரகங்களும் பெயர்வு பெறுவதை வைத்து தான் ஒரு ராசியினுடைய ஏற்ற இறக்கம் கோச்சாரத்தை பொறுத்து அமையும். கோச்சாரத்துடைய பலம் பத்து சதமானம் அப்படின்னு சொன்னாலும் அந்த பத்து சதமானத்தில் மேஜரான பார்ட் யாரோடது அப்படின்னு கேட்டிங்கன்னா தாக்கம் அதிகமாக இருப்பது இவங்க நாலு பேரோடது தான். அந்த விதத்தில் இந்த நான்கு கிரகங்களின் பெயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த மட்டிலும் எந்த இடங்களில் உங்களுக்கு நல்ல தாக்கத்தையும் எந்த இடங்களில் கொஞ்சம் சரியில்லாத தாக்கத்தையும் ஏற்படுத்தும், அதாவது எதிலெல்லாம் நன்மையை கொடுக்கும், எதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஒரு கைடன்ஸ் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க இருக்கும். சரிங்களா? ஆக இந்த நான்கு கிரகங்களின் பெயர்வால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்திலிருந்து ஏற்றத்தையும் இறக்கத்தையும் சந்திக்க போவது எங்கெங்கு, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது.
அப்படிங்கிற விளக்கத்தை நம்ம அப்படி தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. Mithunam, மிதுன ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த நான்கு கிரகங்கள் என்ன தர இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுல குருவின் பெயர்வு கொஞ்சம் சொல்ற அளவுக்கு சிறப்பிச்சு இல்லை. ஜென்ம ராசியில் அமர்றார். சனி ஒரு நல்ல அமைப்பில் அமர்றார், பத்தாம் இடத்துல அமரப்பெறுகிறார். கேது பகவான் மூன்றாம் மூன்றாம் இடம். இந்த சனி பகவானும் கேது பகவானும் ஒரு நல்ல இடத்துல அமர்றாங்க. குரு சிறப்பாக இல்லை, ராகு நியூட்ரலாக இருக்கார் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து. சரிங்களா? நன்மையும் தீமையும் கலந்ததே வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி மிதுனத்துக்கும் இந்த ஆண்டு அப்படிதான் இருக்கும், நாலு கிரகத்தினுடைய பெயர்ச்சினால. சரி, இப்போ இதில் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, முதல்ல நன்மைகளை பார்த்துருவோம். வேலை இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு கூட ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் கிடைக்கும் தேடணும், வேலை வாய்ப்புகளை தேடினா போதும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஜாதக ரீதியாக பத்தாம் இடமோ ஆறாம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தியும் செல்லுமானால் வேலை வாய்ப்பு உண்மையிலேயே நல்லபடியாக கிடைக்கும். அது போலனா கிடைக்காது. சரிங்களா? ஆல்ரெடி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கடுமையான ப்ரெஷர்ஸ் இருக்கலாம், அல்லது பணிச்சுமை சற்று கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனாலும் வேலை இருக்கும், வருமானம் இருக்கும். அதான் ப்ளஸ் பாயிண்ட் அங்கே. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலம், ஆகச்சிறந்த காலம் இது. சரிங்களா? சரி, ஒரு சிலருக்கு தொழில் செய்கிறவங்களை பொறுத்த மட்டிலும் தொழிலில் ஒரு அழுத்தம் இருக்கும், பணிச்சுமை இருக்கும், அல்லது போட்டிகள் இருக்கும், அல்லது ரொம்ப கையை இறுக்கி நம்ம செலவு பண்ணி தொழிலை நகர்த்துற மாதிரி இருக்கும். ஆனாலும் வருமானத்தை கொடுக்கும், தொழில் வருமானத்தை கொடுக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ உத்தியோகம் ஆனாலும் சரி, தொழில் ஆனாலும் சரி, சிறப்புன்னு சொல்ல முடியாது, ஓடும், வருமானத்தை கொடுக்கும். அது வரைக்கும் நன்மை, கை கடிக்காது, அதாவது கடனை ஏற்படுத்தாது, பயப்பட வேண்டாம். அந்த விதத்துல கவலைப்பட்டுக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு விஷயம். அதனை அடுத்ததாக உத்தியோகத்துல இடம் மாறணும், ஜாப் சேஞ்ச் பண்ணணும்னு நினைப்பாங்க ஒரு சிலர். அவங்களுக்கு இது நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகிறது. உங்க ஜாதகப்படியும் மூன்றாம் இடமோ அல்லது குறிப்பா ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகள் நடக்குமானால் நன்முறையிலே அந்த வேலை வாய்ப்புகள் மாற்றம் பெறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அனைத்திலும் நல்ல மேன்மையை, உத்தியோக மாற்றங்களை, உத்தியோகம் கிடைப்பதை, உத்தியோகம் நீடிப்பதை இந்த இந்த நான்கு கிரகங்களினுடைய பெயரும் சொல்லுகிறது. குறிப்பா சனி சொல்றார். ஆக இது ஒரு நல்ல அமைப்புகளில் வேலையும் இருக்கும், தொழில் சார்ந்தும் ஏதாவது ஒரு விதத்துல பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல நகர்வு இருக்கும், உத்தியோக சேஞ்சும் இருக்கும். ஆக உத்தியோகம் தொழில் இது சார்ந்த அமைப்புகளுக்கு சிறப்பு.
சரி, இன்கம் எப்படி இருக்கும், வருமானம் பண வரவு எப்படி இருக்கும், பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஆண்டினை பொறுத்த மட்டிலும் பரவாயில்லை. வரவுக்கும் செலவுக்கும் கிட்டத்தட்ட சரியா போகிற மாதிரியான வருமானத்தை தான் தரும். பெரிய அளவு சேமிக்க முடியாது. வேலை இருக்கும், வருமானம் இருக்கும், ஆனால் அதுக்கு நிகரான செலவுகளும் இருக்கும். பெரிய அளவில் சேமிக்க முடியாது. செலவுகள் ஒரு பக்கம் நடந்த வண்ணமே காணப்படுகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இதுதான் நிலைமை. வருமானத்தை பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் வருமானம் உண்டு, ஆனால் சேமிக்க முடியாது. தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு இந்த வருடம் சரியா போயிடும். ஒருவேளை சுய ஜாதகப்படியும் ரெண்டாம் இடமோ நாலாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் வருமானம் வேலை செய்கிறவங்களுக்கு சரியா வந்து சேர்ந்துரும். தொழில் பண்றவங்களுக்கு சற்று கூடுதலாக லாபங்கள் கிடைக்கும். அதை நம்ம முறையா செலவு பண்ணி கொஞ்சம் சேமிக்க முயற்சிக்கணும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. சரிங்களா? அந்த தசாபுக்தி நடக்கும்போது. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, கடன் தொந்தரவுகளில் சிக்கி தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு கடன் கம்ப்ளீட்டாக அடைக்க முடியாது ஜென்மகுரு காரணமாக. ஆனால் அது விரிவடையாம கட்டுப்படுத்தலாம், கைகடிக்காம கட்டுப்படுத்தலாம். வட்டியை கட்டி அதை மெயின்டைன் பண்ணி கடனை அடைக்க முடியலனாலும் அந்த வீரியம் குறைகின்ற காலகட்டமாக, நெருக்கடி குறைகின்ற காலகட்டமாக இந்த நான்கு கிரக பெயர்வு அமைகிறது. ஜாதகப்படியும் ரெண்டாம் இடமோ ஐந்தாம் இடமோ ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் ஒன்று கடன் அடைச்சிருவீங்க, அட்லீஸ்ட் கடனை கண்ட்ரோல் பண்ணிடுவீங்க. உங்கள் கையை கடிக்காது, மானத்தை வாங்காது, கவலைப்பட வேண்டாம். அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணிடுவீங்க. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியும் வேற என்ன விஷயம் இருக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, தொழில், பொருளாதாரம், வேலை, ஆரோக்கியம், கடன் அமைப்புகளை பார்த்துட்டோம். இதில் ஆரோக்கியம், ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னாங்க, இந்த காலகட்டம் உடல்நிலையில அப்பப்போ தொந்தரவுகளை கொடுக்கும். ஹெல்த்தை பார்த்துட்டு தான் இருக்கணும். ரெக்கவர் ஆகும்னு வச்சுங்களேன், மூணுல கேது இருக்கிறதுனால. இருந்தாலும் அடிக்கடி உடல்நலன் சார்ந்து ஒரு மந்தமோ தொந்தரவோ ஏற்படும். அதனால் மருத்துவ செலவுகள் அப்பப்போ செய்கிற மாதிரியாக தான் இருக்கும். ஒருவேளை ஜாதகப்படியும் ஆறு எட்டு பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக மருத்துவ செலவு உண்டு. அது சின்னதா பெருசா அதெல்லாம் உங்க ஜாதக வீரியத்தை பொறுத்தது. இந்த தசாபுக்திகளும் நடக்குமானால் உறுதிய உறுதியாக இந்த காலகட்டம் மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துறதுக்கான ஒரு காலகட்டம் என்பதை அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். பெருசா ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு தசை நடக்கல, சின்ன சின்ன செலவாக போகுமே தவிர மேஜராலாம் இஷ்யூ ஆகாது, கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஆறு எட்டு பன்னெண்டுன்னா கண்டிப்பாக தொந்தரவுகள் நீடிக்கும், மருத்துவ செலவுகளை வைக்கும், பார்த்துருக்கணும். அதில் மாற்றுக்கிறதே இல்லை. அடிக்கடி ஜென்ம குருவினால் மனக்குழப்பம், தேவையில்லாத மன சஞ்சலம் ஏற்படும். அதனால் எந்த ஒரு காரியத்தையும் நிதானமா நிதானமா செய்வீங்க. பத்துல வேற சனி பகவான் இருக்கிற அப்படிங்க, சரிங்களா? அந்த மனக்குழப்பத்தினாலே என்ன பண்ற ஏது பண்றேன்னு தெரியாம தொழில கொஞ்சம் கவனக்குறைவா ஏதாவது செஞ்சுட்டு உயர் அதிகாரி கிட்ட திட்டு வாங்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு போயிருவீங்க. ஆக தேவையில்லாத மனக்குழப்பங்களை தவிர்க்கணும்.
அப்படிங்கிறதையும், எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து சிந்தித்து செயல்புரியணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கணும். சரிங்களா? திருமணத்தை பொறுத்த மட்டும் திருமண அமைப்புகள் கைகூடி வரும். ஆமாம், திருமணத்திற்கான அமைப்பு நன்றாக உண்டு. ஆக இந்த காலகட்டத்தின் அடிப்படையில் உங்கள் ஜாதக ரீதியாகவும் திருமணத்திற்கான அமைப்பு இருக்குன்னா நீங்கள் தாராளமாக பொருத்தம் பார்க்கலாம், அந்த அலைன்ஸை எடுத்துக்கலாம். திருமணம் கைகூடி வரும் நண்பர்களே. ஏழை வலுப்பெற்ற குருவா இருக்கிறார் ராசியில் அமர்ந்து பயிற்சிக்கு பிறகு. ஆக திருமண அமைப்புகளை ஏற்படுத்தும். ஆனால் அந்த நிர்வாகம், அந்த திருமண முயற்சிகளில் கொஞ்சம் ப்ராசஸ்ல மந்தமோ சிக்கல்களையோ தடைகளையோ தரும். ஆனாலும் திருமணம் நடைபெறும். ரெண்டாம் இடமோ ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் உங்கள் ஜாதகப்படி நடக்குமானால் உறுதியாக உங்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வரும் அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சு வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு Mithunam த்தை பொறுத்த மட்டிலும். அதனை அடுத்ததாக இடமாற்றம், அதாவது மனை மாற்றம், ஒரு வீட்டில இருந்து இன்னொரு வீடு மாறுறது, அல்லது நீண்ட நாளாக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த சொத்தை விற்கணும், அந்த இடத்த விற்கணும், இந்த வீட்டை விற்கணும் அப்படின்னு விற்க முடியாத பொருட்களை விற்பதற்கான வழிவகைகளையும் ஏற்படுத்தும். அந்த மாதிரியான ஒரு அதி அற்புதமான காலகட்டமாக அன்பு நண்பர்களே, இடமாற்றத்திற்கும் விற்க முடியாத சொத்துக்களை விற்பதற்குமான ஒரு காலகட்டம். ஜாதக ரீதியாகவும் மூணாம் இடமோ பன்னெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் செல்லுமானால் உறுதியாக இந்த அமைப்பு கைகூடி வந்துவிடும் என்பதில் எந்த கவலையும் இல்லை. அதை நீங்க மனதில் உள்வாங்கி வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, எல்லாத்தையும் பார்த்துட்டோம் ஓரளவுக்கு. கிட்டத்தட்ட ஆரோக்கியத்தில் ஆரம்பிச்சு புத்திர பேரு கிடைக்காத நண்பருக்கு கூட குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்புகள் உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடக்குமானால் உறுதியாக கிடைக்கும். தாராளமாக முயற்சிங்க. சரிங்களா? ஆக இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை பெற்றுத்தர இருக்கின்றது என்பதனை நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். ஆக எல்லாமே ஓவராலாக கிடைக்கும். கொஞ்சம் தடைகளுக்கு பிறகு, சிரமங்களுக்கு பிறகு தசாபுக்தி நடந்துருச்சுன்னா உறுதியாக கிடைச்சும். சரிங்களா? கவலைப்படுறதுக்கான அவசியம் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். ஆக ஓவராலாகவே இந்த காலகட்டம் ஓரளவு பரவாயில்லை அப்படின்னு சொல்கிற காலகட்டம் தான். பார்த்து நகர்ந்துக்கிட்டிங்கன்னா மிகவும் சிறப்பு. அனைத்து மிதுனராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.